உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம cholan sol veechu வலையொலியில் தாய்மொழி தமிழ் மொழி உலகம் முழுதும் இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாவற்றுக்கும் தாய்மொழி அப்படின்னு சொல்லி உலக மொழியியல் ஆய்வு அறிஞர்கள் பலர் தமிழ் மொழி ஒரு பழமையான மொழி, உலகத்தில் இருக்கிற பல மொழிகள் இதிலிருந்து தான் கிளை வெடிச்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. குறிப்பாக அலெக்ஸ் கோலியர் என்கிற மொழி ஆய்வு அறிஞர் இதை பல தரவுகள் மூலமா நிறுவியிருக்கார். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் உலகின் பல நாடுகளுக்கு செல்லுகிற போதெல்லாம் உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, அது எங்க நாட்டில் தான் இருக்கு அப்படின்னு பெருமை பேசிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கார். உயிரே உறவே தமிழே என்று சொல்லுகிற போது நீங்களும் நானும் ஒரு குடும்பம் என்பதை சுட்டுவதற்காகத்தான் நான் அப்படி சொன்னேன். எப்படி நீங்களும் நானும் ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னா, எங்கள் மொழி தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது தானே உங்கள் மொழி கன்னடம், அதனால நாம எல்லோரும் ஒரு குடும்பம் அப்படின்னு அவர் சொன்னார். இத கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள், அதாவது மொழியை முன்வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் ஏற்க மறுக்கிறார்கள். கர்நாடக திரைப்பட சம்மேளனத்தின் தலைவர் நரசிம்மலு அவர்கள் கமலஹாசன் அவர்களை கடுமையாக கண்டித்திருக்கிறார். கமல் அவர்கள் தன்னுடைய தாய்மொழி தமிழ் மொழியை உயர்த்த வேண்டும் என்பதற்காக எங்கள் தாய்மொழி கன்னட மொழியை சிறுமைப்படுத்தி விட்டார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கும் ஒருபடி மேலே போய் 24 மணி நேரத்துக்குள் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் கர்நாடகத்தில் தக்லைஃப் திரைப்படத்தை நாங்கள் வெளியிட விடமாட்டோம், கமலஹாசனை கர்நாடகத்துக்குள் நுழைய விட மாட்டோம் அப்படின்னு எல்லாம் கடுமையா மிரட்டி இருக்கிறார். உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை, தமிழ் மொழியிலிருந்துதான் கிளை வெடித்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு போன்ற மொழிகள் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பல ஆய்வுகள் இங்கே நிறுவப்பட்டிருக்கு. தமிழோடு சமஸ்கிருதம் சேர்ந்த போது தெலுங்கு மொழி உருவானது, தமிழோடு சமஸ்கிருதம் இணைகிற போது மலையாள மொழி உருவாகி இருக்கிறது, தமிழோடு சமஸ்கிருதம் இணைந்து கன்னட மொழி உருவாச்சு அப்படிங்கிறதும், துளு, கொங்குனி போன்ற மொழிகள் எல்லாமே தமிழ் மொழியிலிருந்து பிறந்தவை அப்படிங்கிறது ஒரு வரலாற்று உண்மை. இது குறித்து தென்னிந்திய மொழிகளை ஆய்வு செய்த வெள்ளக்காரர் இந்த ராபர்ட் கார்டுவெல் அவர்கள் A Comparative Grammar of Dravidian or South Indian Family of Languages அப்படின்னு ஒரு ஆய்வு நூலை எழுதியிருக்கிறார். அதுல அவர் வந்து தெளிவா சொல்றார், இந்த சவுத் இந்தியன் லாங்குவேஜ் எல்லாமே தமிழ் மொழியிலிருந்து கிளை வெடித்து வந்ததுதான் அப்படிங்கிறத தெளிவா வந்து அவர் சொல்லியிருக்கார். கர்நாடகத்தில் இருக்கிற கன்னட அரசியல்வாதிகள், கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா, கன்னடக மொழி வெறியர்களாக அமைப்பு வச்சு நடத்தி கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இந்த காடுவெல் அவர்களினுடைய இந்த Comparative Grammar of the Dravidian or South Indian Family of Languages புத்தகத்தை படிக்கல அப்படிங்கிறது இப்ப தெளிவா தெரியுது. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அவங்களுக்கு, நீங்க தமிழ் மொழியினுடைய வரலாற்றை நீங்க வந்து படிங்க. முதல்ல தமிழ் மொழியில தொல்காப்பியம் எத்தனை வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டது? 5000 6000 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டது தொல்காப்பியம். தொல்காப்பியத்தை எழுதுகிற தொல்காப்பியர் சொல்லுகிறார், இதெல்லாம் வந்து இலக்கணம் என்ப என்று சொல்லுகிறார். என்பர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடியே சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப தொல்காப்பியத்துக்கு முன்னாடியே தமிழ் மொழி இருந்திருக்கிறது, பேசி இருக்கிறார்கள், எழுதி இருக்கிறார்கள், இலக்கணம் வகுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து இதுல இருக்கக்கூடிய உண்மை. இதை வந்து கன்னடர்கள் இதையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். கன்னட மொழி வரலாறு குறித்து சில தரவுகளை கன்னடர்கள் வச்சிருக்காங்க. அதுல என்னன்னா, கடம்பா டைனாசிட்டி, அதாவது கடம்பா பேரரசு அப்படிங்கிறது 450 AD, அதாவது 1500 ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது அப்படின்னு ஒரு தரவு இருக்கு. அப்ப 1500 வருஷத்துக்கு முன்னாடி கடம்பா பேரரசு இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு வரலாற்று தரவு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பதாமி சாளுக்கியா டைனாசிட்டி, சாளுக்கியர்களுடைய காலம் 578 AD அப்படின்னு அந்த மதுரை மாங்குளம் ஆய்வு வந்து BC 300 அப்படின்னு சொல்லுது. அதாவது 2300 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு தரவுகள், கல்வெட்டு தரவுகள்லாம் வந்து சொல்லுது. அதே போல கீழடி, ஆதிச்சநல்லூர் போன்ற இடங்களில் கிடைத்திருக்கக்கூடிய அந்த பழமை வாய்ந்த தமிழ் ஓடுகள், அதில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகள் வயது கொண்டது அப்படின்னு வந்து அந்த தொல்லியல் ஆய்வு அறிஞர்கள் நிறுவுறாங்க. கர்நாடக இலக்கிய கர்த்தாக்கள் கர்நாடகத்தினுடைய ஒரு ஆகச்சிறந்த பழமையான இலக்கியமாக அவர்கள் முன்வைக்கிற தரவு இருக்கு பாருங்க, அது வந்து ரவிராஜ மார்க்கா. அது கிட்டத்தட்ட ஒரு கிபி 850, அதாவது 1500 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க திருக்குறளாக இருக்கட்டும் அல்லது தமிழிலே இருக்கக்கூடிய பெரும் இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, இந்த இலக்கியங்கள் எல்லாமே 2500 ஆண்டு காலத்துக்கு முன்பு வந்து எழுதப்பட்டது அப்படின்னு இலக்கிய தரவுகள் நிறுவி இருக்கு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், கர்நாடக அரசியல்வாதிகளை பார்த்து, கர்நாடக மொழி உணர்வாளர்களை பார்த்து நம்ம என்ன கேட்கிறோம்னா, சரிங்க, உங்களுக்கு வந்து தமிழ் மொழியிலிருந்து கன்னட மொழி வரல அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, எதிலிருந்து கன்னட மொழி உருவாச்சு, எந்த மூலத்திலிருந்து கன்னட மொழி உருவாச்சு, அதற்கான தரவுகள் என்ன, வாங்க உட்கார்ந்து பேசுவோம். கன்னட மொழி தமிழுக்கும் கன்னடத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்னா, கன்னட மொழியில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களை நீக்கிவிட்டு, சமஸ்கிருத எழுத்துக்களை நீக்கிவிட்டு கன்னட மொழி பேசுங்க பார்ப்போம். தமிழும் சமஸ்கிருதமும் புணர்ந்து இணைந்துதான் வந்து ஒரு மொழி கன்னடம் என்கிற மொழி உருவாயிருக்கு. அதை நீங்க அடிப்படையில வந்து புரிஞ்சுக்கிறணும். கன்னடர்கள் எப்பவுமே தமிழர்களை மிரட்டி மிரட்டி பழக்கப்பட்டிருக்காங்க. ஆனா தமிழர்களை பொறுத்தளவுல அதற்கு எந்த பதிலடியும் வரலாற்றில் இதுவரைக்கும் கொடுத்ததே கிடையாது. கேபிஎன் டிராவல்ஸோட 70க்கும் மேற்பட்ட பேருந்துகளை நெருப்பு வைத்து கொளுத்தினார்கள். ஒருத்தர் மேல கூட கர்நாடக அரசு வழக்கு பதிவு செய்யல. அதே மாதிரி தமிழர்களை 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களை அங்கிருந்து அடிச்சு விரட்டினாங்க. தமிழர்களுடைய நிலப்பரப்பு கோலார் தங்கவயல், இன்னும் சொல்ல போனீங்கன்னா பெங்களூர் என்கிற, இன்றைக்கு அவங்க பெங்களூரு அப்படின்னு வச்சிருக்கிற அந்த நிலப்பகுதி முழுதுமே தமிழர்களுடைய நிலப்பகுதி. இன்றைக்கு வரைக்கும் தமிழர்கள் அடர்த்தியாக வாழுகிற ஒரு நிலப்பகுதி. அந்த நிலப்பகுதியை இன்றைக்கு நாம கர்நாடகத்தை விட்டு கொடுத்துட்டு நம்ம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். சமீபத்துல காவேரி பிரச்சனை வந்தபோது கன்னட வெறியர்கள் ஒன்று கூடி நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் mk stalin அவர்களை செருப்பால் அவருடைய படத்தை வந்து அடித்தார்கள். அவருக்கு பாடகட்டி தூக்கிட்டு போய் இறுதி சடங்கு செய்தார்கள். அதை கண்டித்து மிக கடுமையாக கண்டனம் வெளியிட்டு மேடையில கடுமையா விமர்சித்து பேசியது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான். தமிழ்நாடு அரசோ அல்லது mk stalin அவர்களோ அல்லது திமுக கட்சி, பெரிய கட்சி, தமிழ்நாடு முழுசும் இருக்கிற கட்சி, இந்த கட்சியை சேர்ந்த யாரும் எந்த கண்டன அறிக்கையும் வெளியிடல, யாரும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கல. புரியுதுங்களா? அமைதியா வந்து கடந்து போனாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு தமிழ் மொழியை முன்வைத்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. தமிழ் மொழி உலகத்தின் மூத்த மொழி அப்படின்னு சொன்னதுக்காக நடிகர் கமலஹாசனை வந்து மிக இழிவாக அவருடைய படங்களை செருப்பால் அடித்து, அவர் படத்தை கீழே போட்டு பூட்ஸ் காலால மிதித்து, அவரை நாங்கள் கர்நாடகத்துக்குள் நுழைய விட மாட்டோம், அவருடைய படத்தை திரையிட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிக மோசமான விமர்சனங்களை வந்து இன்னைக்கு முன் வைக்கிறாங்க. ஆனா தமிழக அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
ஆனால் கர்நாடக அரசு இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய congress கட்சியினுடைய முதல்வர் சித்தாராமையா வந்து சொல்றாரு, கமலஹாசனுக்கு வரலாறு தெரியல, கன்னட மொழி வரலாறு தெரிஞ்சிருந்தா அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு. நம்ம என்ன கேட்கிறோம், ஐயா வாங்க, உங்க மொழியினுடைய வரலாற்று தரவுகளை எடுத்துக்கிட்டு வாங்க, நாங்கள் எங்கள் மொழியினுடைய வரலாற்று தரவுகளை எடுத்துட்டு வரோம், உங்கள் அறிஞர்களை வர சொல்லுங்க, எங்கள் தமிழ் அறிஞர்களை வர சொல்றோம், உட்கார்ந்து பேசுவோம், அதுதானே சரியா இருக்கும், அதுதானே நியாயமா இருக்கும். இது என்ன மிரட்டுறது? நீங்க உங்கள் திரைப்படத்தை நீங்க நாங்க வெளியிட விட மாட்டோம் அப்படின்னு சொன்னா நாங்க தமிழ்நாடு மட்டும் இழிச்ச வாயங்களா? நாங்க மட்டும் கன்னட திரைப்படங்களை வந்து நாங்க வெளியிட விடுவோமா? உங்களுக்கு தெரியுமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எந்த அளவுக்கு நேர்மையானவர்கள் என்பதற்கு ஒரு மிக பெரிய உதாரணம் என்ன அப்படின்னா, அன்றைக்கு கர்நாடகத்துல இருக்கக்கூடிய திரைப்பட நடிகர்கள், அதாவது தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா திரைப்படங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் ஒன்று கூடி தமிழர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. அதன் பிறகும் அவர்களுடைய திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் திரையிடப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி கன்னடர்களுக்கு எதிராக தமிழர்களுக்கு ஆதரவா பேசினாருங்கிற ஒரே காரணத்துக்காக மிரட்டி ரஜினிகாந்தை நீங்க மன்னிப்பு கேட்க வச்சீங்க, மிரட்டி சத்யராஜ நீங்க மன்னிப்பு கேட்க வச்சீங்க. ஆனால் கமலஹாசன் அவர்களை அது போல நீங்க மன்னிப்பு கேட்க வைக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் படம் ரிலீஸ் ஆகணுங்கிற தேவையும் அவசியமும் அவருக்கு இருந்தது. காரணம், ஒரு நஷ்டம் உருவாகிவிடும் என்கிற அக்கறையும் கவலையும் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருந்தது. அதே மாதிரி பாகுபலி என்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான செலவுல எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகாட்டி அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டுவிடும் என்கிற ஒரு அழுத்தம் சத்யராஜ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அவரும் வந்து மன்னிப்பு கேட்டு விட்டார். ஆனால் இன்றைக்கு இந்த தக் லைஃப் திரைப்படத்தை தயாரித்திருப்பது மணிரத்னமும் கமலஹாசனும். அதனால இந்த படம் வந்து கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகாட்டி ஒன்னும் இல்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு ஆளு தான் கமலஹாசன் அவர்கள் என்று நான் நினைக்கிறேன். அதனால இது வந்து ஒரு மொழி பிரச்சனை. இந்த மொழி பிரச்சனை கூர்மைப்படுத்தி தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்குமான மோதலாக கன்னடத்துல வந்து மாற்றுகிறார்கள். ஆனால் தமிழகத்துல ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு குறைஞ்சபட்சம் சீதாராமையாவுக்கு இவர்கள் வந்து பதில் சொல்லிருக்கணுமா இல்லையா? mk stalin அவர்கள் எதுக்காக எதுவுமே சொல்லாம ஏன் அமைதியா இருக்காரு சொல்லுங்க பாப்போம். எடுத்த உடனேயே கன்னட வெறியர்களுக்கும் கன்னட அரசுக்கும் கண்டனத்தை தெரிவித்து, நீங்கள் தமிழ் படங்களை அங்கு வெளியிட முடியாது என்று நீங்கள் தடுத்தால் நாங்களும் கன்னட படங்களை தமிழகத்தில் வெளியிடக்கூடாது என்று நாங்களும் தடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான்.
அதுக்கப்புறமா 2-3 நாள் கழிச்சு இன்றைக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக அரசியல் கட்சி தலைவர்கள் மலுப்பலாக இன்றைக்கு வந்து அறிக்கைகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழக அரசு வாயை மூடிட்டு சும்மா உட்கார்ந்துருக்கு. கன்னடத்தின் முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய ஒரு தைரியம் ஏன் உங்களுக்கு இல்லை? ஏனென்றால் இது மொழி பிரச்சனை. உங்களுக்கு அந்த பிரச்சனை பெருசு கிடையாது. ஏனென்றால் உங்கள் தாய்மொழியா இருந்தா தானே உங்களுக்கு பதட்டம் வரும். அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு ஏன் பதறுகிறது? ஏன் அவர் பதறி துடிக்கிறார்? என் தாய்மொழிக்கு ஒரு இழுக்கு என்கிற போது அவருக்கு வந்து கஷ்டம் வருது. அவர் வந்து இதை எப்படியாவது அவர்கள் மிரட்டுகிறார்கள் என்றால் நானும் மிரட்டணும் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் நினைக்கிறாங்க. ஆனா தமிழகத்தின் முதலமைச்சருடைய தாய்மொழி தமிழ் மொழி இல்லை என்பதால் எப்பவும் போல அமைதியா பேசாம இருக்கிறார். கர்நாடகாவிலிருந்து ஒருத்தர் வந்து தமிழ் மொழியை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்தினார். இந்த மொழியை படிச்சால் பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு சொன்னார். இந்த மொழி ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னார். இந்த மொழியில் எழுதப்பட்டிருக்கிற உலகமே இன்றைக்கு தூக்கி கொண்டாடுகிற திருக்குறள் என்கிற ஒரு நீதி நூலை என்ன செய்தாரு? மானிடம் பேசுகிற ஒரு நூலை, ஒரு தமிழ் தேசிய அறத்தை முன்வைக்கிற ஒரு நூலை தங்க தாம்பலத்தில் வைத்த மலம் என்று அந்த நூலை இழிவு செய்தார். ஆனால் தமிழர்கள் நம்ம அவரை தந்தை அப்படின்னு இன்னைக்கு தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஊர் பூரா சிலை வச்சு நம்ம வந்து இன்னைக்கு கடவுள் மாதிரி இன்னைக்கு வந்து மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்? ஏன்னா ஒரு நூற்றாண்டு காலமா நீ தமிழனா திராவிடனா அப்படிங்கிற குழப்பத்துக்குள்ள உன்னை கொண்டாந்து வச்சுட்டாங்க. புரியுதா? அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வந்துதான் ஒரு கேள்வியை எழுப்புறார். திராவிடன்னா யாருப்பா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புகிறார். மேடைக்கு மேடை இது தமிழர்களுடைய நாடு, இங்க பேசப்படுகிற மொழி தமிழ் மொழி, நீ பிறந்தது தமிழனுக்கும் தமிழச்சிக்கும், ஆகவே நீ ஒருபோதும் திராவிடன் ஆக மாட்டாய், நீ தமிழ் இனத்தினுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான பார்வையை உருவாக்குனது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான். இந்த ஒரு நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டில் வாழுகிற தமிழர்கள் நாங்கள் தமிழர்களா இல்ல திராவிடர்களாங்கிற இந்த குழப்பம் இருக்கு பாத்தீங்களா? இந்த குழப்பத்தினாலதான் இந்த மொழியை இழிவு செய்த போது தமிழன் அமைதியாக கடந்து சென்று விட்டான். இன்னைக்கு தமிழ்நாடு என்ன நிலைமையில இருக்கு? 2 தலைமுறை பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல கல்வியிலிருந்து தமிழை சுத்தமாக வெளியேற்றி விட்டார்கள். யார் வெளியேற்றினது? வெளியேற்றியவர்கள் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தான். அண்ணா திமுக திமுக மாறி மாறி ஆட்சி செய்தார்கள். இவர்கள் தான் இந்த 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 இழிவான இந்த வேலையை வந்து இவர்கள் தான் செய்தார்கள். அப்ப மொழி குறித்து சிக்கல்கள் வரும்போது இந்த திராவிட ஆட்சியாளர்கள், அதாவது பிற மொழியாளர்கள், தமிழ் மொழி பேசாதவர்கள் இங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறதுனால அவர்களுக்கு இதை பற்றிய கவலை கிடையாது. இந்த மொழியை என்ன இழிவு செய்தால் என்ன, நாங்க பண்ணாத இழிவையா இன்னொருத்தன் பண்ணிட போறான், நாங்க பேசாத பேச்சையா கன்னடக்காரன் வந்து பேசிட போறான், நாங்க இந்த மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னோம், இந்த மொழியை படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு சொன்னோம். அப்போ ரோசமான யாருக்கு வந்துச்சு? ஒரு தமிழனுக்கும் ரோசமான வல்ல இல்ல. எங்களை இன்னைக்கும் வந்து தந்தையா கொண்டாடுறீங்க, இன்னைக்கும் எங்களை அப்பாவா கொண்டாடுங்கன்னு நான் கேட்கிறேன்ல. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு தமிழர்கள் இளைய தலைமுறை பிள்ளைகள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் பின்னால் எழுந்து நிற்கிறார்கள். அந்த உணர்வு இருக்கு பாருங்க. என் மொழிக்கு ஒரு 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 அவமானம் அப்படின்னு சொன்னா நான் வீதிக்கு வருவேன். என் மொழிக்கு ஒரு அவமானம்னா நான் கட்சி பார்க்க மாட்டேன், நான் வந்து சாதி பார்க்க மாட்டேன், நான் மதம் பார்க்க மாட்டேன். என் மொழிக்கு பின்னால் நாங்கெல்லாம் ஓரணியாக அணிதிரண்டு நிற்போங்கிறான். congress காரனும் அதை கண்டிக்கிறான், bjp காரனும் அதை கண்டிக்கிறான். புரியுதுங்களா உங்களுக்கு? வெறும் கன்னட அமைப்புகள் மட்டும் கமலஹாசனை கண்டிக்கல, bjp யும் கண்டிக்கிறது. அந்த மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய congress கட்சியும் கமலஹாசனை கடுமையாக கண்டிக்கிறது. இந்த நிலை தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமா இல்ல. அண்ணா திமுகவும் திமுகவும் வாயில விரல் சுப்பிக்கிட்டு உக்காந்துருக்கு. இது வரைக்கும் அவர்கள் இருவரும் எந்த கருத்தையும் பதிவு செய்யவில்லை. ஆகவே தமிழ்நாடு முழுதும் இல்ல, உலகம் முழுதும் பரவி வாழுகிற தமிழர்கள் இந்த உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். பிற மொழியாளர்கள் நம் மாநிலத்தை ஆள்வதால தான் இன்னைக்கு சட்டசபையை எடுத்துங்க, எத்தனை பேர் வந்து பிற மொழியாளர்கள் அமைச்சர்களா இருக்காங்க? அவங்க யாராவது ஒருத்தவங்க வாயை திறந்தாங்களா? ஆனா கர்நாடகாவில் இருக்கிற சிவகுமார் என்கிற ஒரு அமைச்சர் மிக கடுமையாக மிக மோசமாக கமலஹாசனை விமர்சிக்கிறார். ஆனா தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு எல்லா சுகங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக அமைச்சரையில் பங்கேற்றிருக்கக்கூடிய பிற மொழியாளர்கள் ஒரு வார்த்தை கூட தமிழுக்கு ஆதரவாக இந்த நிமிடம் வரை யாரும் பேசாதது பெரும் வருத்தத்தை நமக்கு உருவாக்குகிறது. ஆகவே தமிழ் கூறும் நல்லுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களே, நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி என்பது உலகம் முழுதும் வாழ்கிற மனிதர்கள் பேசுகிற மொழிக்கெல்லாம் தாய்மொழி. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம பாவேந்தர் அவர்கள் சொல்லுவது போல, உன் தாயை பழித்தால் உன் தாய் தடுத்தால் விட்டுவிடு, உன் தாய் மொழியை பழித்தால் உன் தாயே தடுத்தாலும் விடாதே என்று சொல்லுகிறார். இதை கன்னடர்கள் பின்பற்றுகிறார்கள், தமிழர்களாகிய நாம் பின்பற்றவில்லை. ஏன்? ஏனென்றால் நாம் திராவிட அரசியல் கட்சிகளுக்கு பின்னால், திராவிட இயக்கங்களுக்கு பின்னால் தமிழன் என்பதை மறந்து இன்றைக்கு திராவிடன் என்கிற ஒரு போலி பின்பத்தை தூக்கி கொண்டு தமிழன் என்கின்ற உன் முக அடையாளத்தை நீ இழந்துவிட்டு இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறாய். தமிழனாக நாம் மீண்டெழ வேண்டும் என்று சொன்னால் உனது அடையாளம் உனது மொழிதான், தமிழ் மொழிதான். தமிழ் மொழி உலகத்தின் மூத்த மொழி. இந்த மொழிக்கு இழுக்கு ஏற்படுகிற போதெல்லாம் நீ உன் சாதியை தூக்கி வீசிவிட்டு, உன் மதத்தை தூக்கி வீசிவிட்டு, உன்னுடைய தாய் மொழிக்காக தமிழனாக ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும். அப்படி நின்றால் மட்டும்தான் தமிழர்கள் தமிழர்களுடைய மொழியை காப்பாற்ற முடியும். நடிகர் kamal haasan அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் உறுதியாக இருக்கிறார். லவ் will never அபாலிசிஸ் என்று அவர் சொல்லுகிறார். அன்பு ஒருபோதும் மன்னிப்பு கேட்காது என்று சொல்லுகிறார். நான் உங்கள் மீது கொண்ட அன்பைத்தான், நான் ஒரு வரலாற்று உண்மையைத்தான் சொன்னேன் என்று சொல்லுகிறார். அண்ணன் செந்தமிழன் seeman சொல்லுகிறார், kamal haasan அவர்கள் உண்மையை சொன்னார், சத்தியத்தை சொன்னார், அவர் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டார் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே கலையை கலையாக பாருங்கள். கலையை கொண்டு போய் அரசியல் சாயம் பூசி அதை நான் இங்க வரவிட மாட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரவிட மாட்டேன்னு இவங்க சொல்லுவாங்க. இது ஒரு நாகரிகமான செயல்பாடு அல்ல. தரவுகளை கொண்டுகிட்டு வாங்க. கன்னட மொழி அறிஞர்களை விட்டு தமிழ் அறிஞர்களோடு விவாதிக்க சொல்லுங்கள். ஒரு பொது இடத்தை நிறுவுங்க. ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய தொல்லியல் தரவுகளை, வரலாற்று தரவுகளை, இலக்கிய தரவுகளை கொண்டு வந்து வைத்து கன்னட மொழி தமிழ் மொழியிலிருந்து வந்ததா இல்லையா என்பதை வரலாற்று பூர்வமாக நிறுவிக்கொள்ளுங்கள். அதுதான் சரியானது, அதுதான் நியாயமானது அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.